அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெயிலர் அம்மா சூடாமணி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு சூடாமணி விடிய காலம் அழுதியாமான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, வாழ்க்கையில் எவ்வளவோ பட்டுட்டேன், ஜெயிலில் நான் அனாதையாத்தான் சாக போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேங்கிறாங்க.
இதே
ஆ, நீ சொல்கிறது புரியுது சூடாமணி, உன் பையன் தான் தேடி வந்துட்டான் நல்லங்கிறாங்க.
அது
ஆமாம்மா, அவனை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையே வந்தது. என்னை கண்டுபிடிச்சு வந்தது மட்டும் இல்லாமல் நான் ஊருக்குள்ளே உத்தமின்னு அவ்வளவு போராடிட்டு இருக்கிறான். ஆனாலும் அவனால் இன்னும் ஜெயிக்க முடியலையாமாங்கிறாங்க சூடாமணி. அவன் தான் என்ன பண்ணுவான், அவனும் போராடிக்கிட்டு தானே இருக்கான். கொலையும் கொள்ளையும் செஞ்சிடுறாங்க. ஆனால் தப்பே செய்யாத ஒருத்தியை எவ்வளோ ஒரு குற்றவாளின்னு சீக்கிரம் நிரூபிச்சு கட்டிடுறாங்க பாருங்களேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாத சூடாமணி, அதான் அந்த பாண்டியம்மாவையும் உள்ள அனுப்பிட்டேன்ல, கனவு கண்டதுனால தான் நான் உயிரோடு இருக்கணுமாங்கிறாங்க.
அந்த
அட இதுக்கெல்லாமா நீ பயப்படுவே, அது ஒரு சாதாரண கனவு, உனக்கு ஒன்றும் ஆகாது, நாங்கெல்லாம் இருக்கோம்லாம் பார்த்துக்க மாட்டோமான்னு கேட்குறாங்க ஜெயிலரம்மா.
அதெல்லாம்
அம்மா நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, கண்டிப்பாக பார்த்துக்குவீங்க. ஆனாலும் நான் எங்கள் ஊரில் எங்கள் ஊர் தெருவில் நான் எல்லார் முன்னாடியும் கம்பீரமாக அந்த தெருவில் நடப்பேனா இல்லை செத்து போயிடுவேன்னு எனக்கு பயமாக இருந்துச்சுமாங்கிறாங்க சூடாமணி.
கம்
அதுக்கு தான் நான் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னேன். கைதிகள் கண்காணிப்பு ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல, பரவாயில்ல உன்னை வெளியே அனுப்பலான்னு நான் ஏற்கனவே ரெக்கமெண்ட் பண்ணிட்டேன் சூடாமணி. என்னோட சொந்த ரிஸ்கில் உன்னைய பரவாயில்ல விட சொல்லி நான் மனு கொடுத்துருக்கேன் சூடாமணிங்கிறாங்க. அனுமதியும் கொடுத்துட்டாங்க. நீ உடனே வெளியில பரவாயில்ல போலாங்கிறாங்க.
இதுதான்
அந்த ஆர்டர் இந்த இன்னைக்கே நீ வேணாலும் வெளியில போலான்னு சொல்லி அந்த ஆர்டர் கையில கொடுக்குறாங்க.
அம்மா
என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலன்னு சூடாமணி கண்கலங்குறாங்க. நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், என்னோட சொந்த ரிஸ்கில் தான் உன்னைய பரவாயில்ல வெளியே விடுறேன், நாங்கள் சொன்ன டைமுக்குள்ளே நீ உள்ளே வந்துட்டீன்னா போதுங்கிறாங்க.
இது வழக்கம்
வழக்கமாக பரவாயில்ல போகிறவங்களுக்கு கூட ஒரு ஆஃபீஸரை அனுப்பணும். ஆனால் உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் ஆஃபீஸரையெல்லாம் அனுப்பலேன்னு சொல்கிறாங்க. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் உன் கூட எந்த ஆஃபீஸரையும் அனுப்பலேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சூடாமணி அவங்க காலை பிடிச்சி கும்பிட்றாங்க.
ரொம்ப
ரொம்ப நன்றிமான்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க ஜெயிலரம்மா. பரணி அவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் எதுவும் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு சண்முகம் வராங்க.
எப்ப
இல்லை அமெரிக்கா போறேன்னு கேட்குறாங்க. அது இன்னும் முடிவு பண்ணலைங்கிறாங்க. அப்போ நீ போகிறது உறுதியான்னு கேட்குறாங்க சண்முகம். ஆமாங்கிறாங்க. நீ இதெல்லாம் கூட மறந்துருக்கலாம், இருந்தாலும் ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக மறுபடியும் ஒரு சொல்றேன்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க பட்ட துன்ப வேதனைகள் எல்லாமே சொல்றாங்க. மூணு பொட்டை பிள்ளைங்க, ஒரு குடிகார அப்ப, இவங்க எல்லாத்தையும் ஏழு வயசுல என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்ன பெத்தவ ஜெயிலுக்கு போயிட்டா. அந்த கதை உனக்கு தெரியுமில்ல, ஒன்னும் சாதாரணமா போகல.
அவளும்
உன்னை பெத்தவரை தான் அவளை தந்திரமா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாரு. பத்தாதுக்கு அவளுக்கு அவசாரிப்பட்ட வேற கட்டி விட்டுருக்காரு.
இத
கேட்டவனுங்களும் நம்பினவங்களும் நடு தெருவுல நிக்க வச்சு என் தங்கச்சிகளையும் எங்க அப்பனையும் என்னையும் கேட்கக்கூடாத கேள்வி கேட்டிருக்கானுங்க.
ஓடி
போன மாவன், ஓடி போன புருஷன், ஓடி போன தங்கச்சின்னு எத்தனை அசிங்கத்து மேல அசிங்கப்பட்டிருக்கேன் தெரியுமா?
இதெல்லாம்
நீயும் கேள்விப்பட்டிருக்கீல. இதையெல்லாம் கேட்டுட்டு நாங்களும் ஓடி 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 ஒளிஞ்சு கூனி குறுகி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்று இருக்கோம்ல.
இதெல்லாம்
எல்லாமே உனக்கும் தெரியுமில்ல. ரத்னா கல்யாணம் எதனால் நினைச்சு ஏன் நினைச்சுன்னு உனக்கு தெரியுமா?
அந்த ஆள் எவ்வளோ
கேவலம் பண்ணா அதை நினைச்சு ரத்னா எவ்வளவு நாள் எம்பிட்டு நாள் தூங்காம அழுதுருக்க தெரியுமா? அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை யாராவது சொல்லியாவது நீ கேள்விப்பட்டிருக்கியா?
இதெல்லாம்
அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற எங்களுக்கு எப்படியெல்லாம் வலிக்கும்னு உனக்கு தெரியுமால?
நீ
ஒரு டாக்டர் தானே, வெளியில காயம் இருந்தா அந்த வலி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற வலி என்னங்கிறது உனக்கு தெரியுமா? வலி தாங்க முடியாம விஷத்தை குடிச்சு செத்துடலாம்னு எத்தனை வாட்டி போயிருக்கோம், அது தெரியுமா உனக்கு? அப்படி யாராச்சும் சொல்லியாவது நீ கேள்விப்பட்டிருக்கியா? இந்த வலி வேதனை அனுபவம் இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நெருப்புல நிக்கிற மாதிரி வலிக்கும் பாரு.
அதெல்லாம்
உனக்கு எங்க தெரிய போகுது? நான் கோவப்பட்டேன் தான் கோவப்பட்டேன். யார் மேல கோவப்பட்டேன்? ரோட்ல போற மேலேயே கோவப்பட்டேன்.
அவனைய
வெட்ட போனேன். ஒருத்தன் போக போக என்னைய துரத்தி துரத்தி குத்திக்கிட்டே இருப்பான். ஓட ஓட விரட்டி விரட்டி குத்துவான். என்னையும் என் அம்மையும் என் தங்கச்சிகளையும் எங்க அப்பனையும் அசிங்க அசிங்கமா பேசி திட்டுவான்.
போதுண்டா
போதுண்டான்னு விலகி விலகி போனாலும் அவன் வந்து வந்து குத்துவான்.
வலி
தாங்க முடியாம நாங்க துடிச்சு போய் கேள்வி கேட்டா அது கோமல.
ஏய்
நீ வலி தெரியாத வரைக்கும் அடுத்தவனுக்கு அவன் அட்வைஸ் பண்ணலாம்.
அந்த
வலியும் வேதனையும் இருக்கிறவன் இடத்துல இருந்து யோசிக்கணும்ல.
இதெல்லாம்
உனக்கு என்ன தெரியும், இதெல்லாம் நீ கேள்விப்பட்டியா, பாதியில வந்தவ தானே, பாதியில வந்தவளுக்கு என்ன தெரிய போகுதுங்கிறாங்க சண்முகம்.
யாரு
நான் புரிஞ்சுக்கலையா, நான் வேடிக்கை பார்த்தேனான்னு பரணி கேட்கறாங்க.
அம்மா
தாயே நான் உங்ககிட்ட ஒன்றும் வாக்குவாதம் பண்றதுக்காக நான் சொல்ல வரல, நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் சொன்னேங்கிறாங்க சண்முகம்.
நீ எங்க
எங்கிட்டு வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணு, சுதந்திரமா இரு, நீ என்ன வேணாலும் பண்ணு, சந்தோஷமா இரு, உன்னை யாரும் தடுக்க மாட்டாங்க சாமி.
இந்த வீட்டில்
இல்ல உன்னை யாரும் கட்டுப்படுத்த மாட்டாங்க சாமி, நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ பாட்டுக்கு போ, தடுக்க மாட்டாங்க யாரும். சண்முகம் இப்படி எல்லாம் அழுதுகிட்டே பேசும்போது பேசி முடிச்சிட்டியாடா அப்படின்னு பரணியும் அழுகுறாங்க.
அப்போ
நீ செய்யறதெல்லாம் கரெக்டு, நான் செய்யறதெல்லாம் தப்பு, உன் கோவத்தை என்னைக்குடா நான் தப்புன்னு சொன்னேன், நீ அருவாள் எடுக்கிறதெல்லாம் என்னால சரின்னு சொல்ல முடியாதுடா, உன் கோவம் நியாயம்னா என்னோட கோவம் நியாயம்தான்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
அதுக்காக
அந்த இடத்துக்கு வீராவும் கனியும் வராங்க.
ரெண்டு பேரும்
முடிஞ்ச வரைக்கும் கண்ணை தொடச்சிக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி என்னல கனி என்னல வீரான்னு கேட்கறாங்க.
என்னல
ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்துட்டீங்களான்னு கேட்கறாங்க சண்முகம். இல்ல கதவு திறந்து கிடந்தது, அதான் சரி நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களான்னு பாக்கலான்னு வந்தேங்கிறாங்க வீரா.
என்ன
ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறீங்களான்னு வீரா கேட்கறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை இல்லைங்கிறாங்க சண்முகம்.
சரி
ரெண்டு பேரும் கை கால் அலம்பிட்டு போய் ஏதாவது சாப்பிடுங்கிறாங்க. பரணியும் இருங்களேன் நான் போய் காப்பி போட்டுட்டு எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க.
கணிக்கு
வீராக்கும் என்ன நடந்ததுன்னே புரியாம ரெண்டு பேர்த்தையும் புதிரா பாக்குறாங்க.
சூடாமணி
வெள்ளப்புடவையை கொண்டு வந்து ஜெயிலர் அம்மாட்ட கொடுத்துட்டு கிளம்புறேங்கிறாங்க. சூடாமணி உன்னை வெள்ளப்புடவையிலேயே பார்த்துட்டு கலர் புடவையில பார்க்கும்போது உன்னை பார்க்க ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க.
இந்த இது பரோல்
பரோல் ஆர்டர் இது எப்பவும் உன் கூடவே வச்சுக்கோங்கிறாங்க. சரிம்மான்னு வாங்கிக்கிறாங்க சூடாமணி.
இந்த
இது உன்னோட பணம், நீ ஜெயிலில் உழைச்சதுக்கான பணங்கிறாங்க. எதுக்குமா இவ்வளவு பணங்கிறாங்க. இது எல்லாமே உன் பணம் தான் வாங்கிக்கோங்கிறாங்க. வாங்கிக்கிறாங்க சூடாமணி.
அதுக்கு
நீ எவ்வளவு பணமாமா அப்படின்னு சூடாமணி கேட்குறாங்க. ஆமா நீ ஜெயிலுக்கு வரும்போது உங்க ஊர்ல டீ எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ரெண்டு ரூபாய்ங்கிறாங்க. இப்போ எவ்வளவு தெரியுமா? பன்னெண்டு ரூபா.
இந்த
பணம் எல்லாமே உன்னோட பணம் தான். ஆனா சொல்ல போனா இந்த பணம் உனக்கு ஒரு மாசத்துக்கு கூட செலவுக்கு தாங்காது, வச்சுக்கோ இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சந்தோஷமா போயிட்டு நாங்க சொன்ன டைமுக்கு முந்தைய நீ வந்துடணும்னு சொல்லி அனுப்புறாங்க ஜெயிலரம்மா. சரிங்கம்மா நீங்க சொன்ன மாதிரி நான் முன்னத்தினால வந்துருவேங்கிறாங்க சூடாமணி.
இவங்க
பொருளெல்லாம் ஏதாவது இருந்தா கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. சரின்ட்டு போறாங்க. சூடாமணியும் ஜெயிலர் கான்ஸ்டபிள் மேடமும் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா பாண்டியம்மா வந்ததும் ஏ என்னது அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு வெளியில கிளம்பிட்டே உன்னை வெளியில விட்டுட்டாங்களான்னு கேக்குறாங்க பாண்டியம்மா.
ஏ
பாண்டியம்மா இவளுக்கு பரோல் கிடைச்சிருக்கு, ஊருக்கு போறாங்கிறாங்க அந்த அம்மா.
அடியே
விளங்காதவளை எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீ ஊருக்குள்ள போவ?
ஊருக்குள்ள
ஊருக்குள்ள உன்னை பாக்குற அம்பட்டு பேரும் அப்படியே காரி துப்புவாங்க.
ஓடி
போனவே ஓடி போனவன்னு உன் மூஞ்சிக்கு நேரா பேசுவாங்க. அங்கிட்டு போய் நீ அசிங்கப்படணுமா வேண்டாண்டி வேண்டாம், சொந்த ஊர்ல போய் அங்க போய் அசிங்கப்பட்டு நிக்கிறத விட நான்கிட்ட செத்து தொலை, அதுதான் உனக்கு நல்லதுங்கிறாங்க பாண்டியம்மா.
என்ன இங்கேயே
சூடாமணிக்கு சரியான கோபம் ஆத்திரம் வருது. அப்படியே மின்னல் வேகத்துல ஒரு அடி ஒண்ணு இடி மாதிரி இறக்குறாங்க. பாண்டியம்மாவுக்கு பல்லே உழுந்திருக்கும். அடி பாவி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்படி ஒரு அரை வச்சுட்டாளே அப்படின்னு திரு திருன்னு பாக்குறாங்க பாண்டியம்மா.
ஏண்டி
நான் என்ன உன்ன மாதிரி அனாதையா? நான் ஒன்னும் உத்தமின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் பெத்த சிங்கக்குட்டி இருக்கான் சண்முகம், அவன் நிரூபிப்பாண்டி. நான் உத்தமின்னு நிரூபிக்காம ஏன் உசுறு போகாது. கூட பிறந்த உன் தம்பியே உனக்கு துரோகம் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கான்.
ஏன்னு கேட்க ஆள் இல்லாம அனாதையா நிக்கிற நீ என்ன வந்து கேள்வி கேட்கறியா? அடுத்து ஏதாவது பேசின நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன் ஜாக்கிரதைங்கிறாங்க சூடாமணி.
இருந்தாலும்
பாண்டியம்மா மிரண்டு போய் தான் நிக்கிறாங்க. ஏதோ சப்போர்ட்டுக்காக அடி போடி அப்படின்ட்டு நிக்கிறாங்க. சூடாமணி ஜெயில விட்டு வெளியில வராங்க. திருச்செந்தூருக்கு வந்துடுறாங்க. திருச்செந்தூர் வந்ததும் அந்த போர்டை பார்த்ததும் ஊருக்குள்ள வந்துட்டோங்கிற திருப்தி. இதே ஊர்ல குழந்தைங்களையும் குடும்பத்தையும் புருஷனையும் விட்டுட்டு போனதை நினைச்சு பார்த்து கண்ணீரோட போறாங்க சூடாமணி.
சூடாமணி
சூடாமணி வந்துட்டு இருக்கும்போது ஒரு வண்டியில மோதிடுறாங்க. ஏமா யாருமா நீ? ஏமா வண்டியில மோதுறதுக்கு என் வண்டி தான் கிடைச்சதா, ஓரமா போமாங்கிறாங்க. அட கோபால இது, அவன் கூட என்ன மறந்துட்டானேன்னு பாக்குறாங்க.
ஏமா
கேட்டுட்டே இருக்க யார் மணி அப்படிங்கிறாங்க. நீ ராஜிமக கோபால் தானுங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. ஆமா நீங்க யாருன்னு கேக்குறாங்க. பதில் சொல்லாம சூடாமணி அப்படி போயிடுறாங்க.
ஏமா
யார் மணிங்க சொல்லிட்டு போங்கங்கிறாங்க. சூடாமணி பேசாம வந்துடுறாங்க.
செந்தூர்
முருகனோட கோயில் வாசலுக்கு வராங்க. அங்க நடந்ததெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. இதே கோயில் வாசல்ல நம்ம பூ கட்டிட்டு இருந்தோம், குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு போனோம், சண்முகம் தடி வரிசலெல்லாம் பழகிட்டு இருந்தானே அப்படின்னு நினைக்கிறாங்க சூடாமணி.
கோயில்
வாசல்ல சண்முகம் பரணி ரெண்டு பேர்த்தோட கட் அவுட் வச்சிருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்ததும் சூடாமணிக்கு அவ்வளோ சந்தோஷம். டாக்டர் பரணி தர்மகர்த்தானும் சண்முகம் பிரசிடென்ட்னும் பேர் போட்டிருக்காங்க. இதை பார்த்ததும் சூடாமணிக்கு அவ்வளவு ஆசை சந்தோஷம். பரணி கன்னத்துல முத்தம் கொடுக்குறாங்க. கோயில் மணி ஓசை கேட்டதும் சூடாமணி கையெடுத்து கும்பிடுறாங்க. மறுபடியும் வழிப்பயணத்தை தொடர்றாங்க. கையில மஞ்ச பைய தாவிக்கிட்டு முந்தானியால மூஞ்சியை மூடிக்கிட்டு வராங்க. சூடாமணி அவங்க வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்க. அந்த அன்னைக்கு நடந்தது எல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. இந்த வீட்டு விட்டு போய் எத்தனை வருஷங்கள் ஆச்சு, இந்த வீட்டுல குழந்தைகளை பிஞ்சு குழந்தைகளை விட்டுட்டு போனமேன்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க சூடாமணி. சண்முகம், ரத்னா, வீரா, கனி இவங்க எல்லாத்தையும் குழந்தையா இருக்கும்போது சூடாமணி விட்டுட்டு போயிருக்காங்க. இப்ப வந்து பார்க்கும்போது பக்கம் டாக்டர் பரணின்னு ஒரு பக்கம் சண்முகம் பிரசிடென்ட்னு போர்டை பார்த்து சந்தோஷமா மெச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு
கனி வந்ததுமே அவங்கள பின்னாடி பார்க்கும்போது யாருங்க நீங்கன்னு கேட்கும்போது சூடாமணி திரும்பி பார்க்கறாங்க.
சூடா
மணி கனியை பார்த்ததும் சந்தோஷத்துல முன்னாடி போறாங்க. ஏங்க யாருங்க நீங்க, அப்பள பிடிச்சி எங்க வீட்டையே பார்த்துட்டு இருக்கிறீங்களே, யாருங்க நீங்கன்னு பின்னாடியே போறா கனி. நீ கனி தானேன்னு கேக்குறாங்க சூடாமணி. ஆமா, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறா கனி. சூடாமணி அப்படி தொட போறாங்க. இங்க பாருங்க, தொட்டு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்க கன்னியாகுமரிக்காரங்களான்னு கேக்குறாங்க கனி. இல்லைங்கிறாங்க சூடாமணி. சரி சரி நீங்க அந்த பக்கம் திரும்பி நில்லுங்களா அப்படிங்கிறாங்க. அடேங்கப்பா என்ன அதிகாரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சூடாமணியும் சந்தோஷமா திரும்பி நிக்கிறாங்க. அவங்க திரும்பறக்குள்ளேயே கனி சாவி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போனதும் கதவை சாத்தி நின்னுக்கிறாங்க.
இப்ப
திரும்பலாமான்னு சூடாமணி கேக்குறாங்க. ஆ திரும்பலாம் திரும்பலான்னு உள்ள நின்னுக்கிட்டே கனி சொல்ல உள்ள வரலாமான்னு சூடாமணி கேக்குறாங்க.
நான் இப்போ
ஆ கூடாது கூடாது, எங்க வீட்டுல பெரியவங்க இருக்கிறப்பதான் நீங்க உள்ள வரணுங்கிறாங்க கனி.
நான் தனி
தனியா இருக்கும்போது உங்களை உள்ள விடக்கூடாதுங்கிறாங்க. ஏன் பாப்பான்னு கேக்குறாங்க சூடாமணி. ஆமா முன்ன பின்ன தெரியாதவங்களை யாராவது வீட்டுக்குள்ள விடுவாங்களான்னு கேக்குறா கனி.
நீங்க
யாருன்னே எனக்கு தெரியாது, எங்க அண்ணன் எங்க அப்பா எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை டப்புன்னு சாத்திக்கிறா கனி.
கனி ஓ
உடனே ரத்னாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். ரத்னா உடனே பரணிக்கு ஃபோன் பண்ணி யாரோ ஒரு பொம்பளை நம்ம வீட்டுல வந்து கனியா நீ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியலங்கிறாங்க. அப்படியா சரி இரு சண்முகனுக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு பரணி உடனே சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. யாரோ ஒரு லேடி வந்து கனிகிட்ட பேச்சு கொடுத்துருக்காங்கிறாங்க. யாரா இருக்கும்னு யோசிக்கிறாங்க சண்முகம்.
எல்லாரும்.
யாரும் வீடு தேடி வந்ததுக்கு அப்புறமா சூடாமணி அங்க இருப்பாங்களா அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.